வணக்கம் மக்களே, Royal Xpose PVT Limited ஊடாக இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் கடைசியாக போட்டிருந்த வீடியோ மாதிரி தான் இந்த வீடியோவும். அதாவது ஓனர்ட்ட நம்பர் நாங்கள் வீடியோவிலேயே தருவோம். நீங்கள் நேரடியாக ஓனரோட கதைச்சு இந்த காணியை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த காணி எங்கே இருக்குது, இந்த காணிக்கு பக்கத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இந்த காணியில் என்ன இருக்குன்றதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அளவெட்டியில், அதாவது பெருமாக்கடவை ஒழுங்கைக்கு ஆப்போசிட்டாக தான் இது வருது. அதாவது இப்போ அளவெட்டியில் ஃபேமஸாக ஓடிட்டு இருக்கிற, அதாவது ஒரு விமல் ஸ்டூடியோன்னு சொல்லி விமல் ஸ்டூடியோவும் பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி அண்ணா ஃபார்ம், நல்ல ஒரு இப்போ வந்து அளவெட்டியில் அண்ணா ஃபார்ம் என்றாலே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அண்ணா ஃபார்ம்லேருந்து ரெண்டாம் காணியாக தான் இது இருக்குது. நீங்கள் அதில் இந்த காணிலேருந்து மூன்றாவது அண்ணா ஃபார்ம் இருக்குது. நீங்கள் அளவெட்டியில் அண்ணா ஃபார்முக்கு பக்கத்துலேன்னு சொல்லி அட்ரஸை சொன்னாலே இந்த காணிக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்குள்ள ஒரு அதாவது கட்டி குறையோடு இருக்கிற ஒரு வீடு உண்டு. ஆனால் அது கனகாலமாக அப்படியே குறையிலே இருக்குது. அந்த கண்டிஷனை பார்க்க உங்களுக்கு வீடியோவில் பார்க்க விளங்கு நாங்கள் உள்ளுக்கையும் காட்டியிருக்கிறோம். முன்னுக்கும் மதில் வந்து உடைஞ்ச பாதியாக தான் இருக்குது. முன்னுக்கு மதில் ரோட்டுக்கு வந்து நல்ல பார்வையான காணி. ஓனர் வந்து 6 பரப்பு கிட்டே இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். நீங்கள் அவரோட தொடர்பு கொண்டு சரியான அளவுகள் மற்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் அவரோட கதைச்சு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடு வந்து இருக்கக்கூடிய வீடு தான். கொஞ்சம் புனரமைச்சிங்கன்னா இந்த வீட்டில் வசிக்கக்கூடிய மாதிரி கண்டிஷன்லாம் இருக்குது. மேலே சில சில ஓடுகள் உடைஞ்சிருக்கு. மற்றும்படி வீட்டில் வந்து குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. நீங்கள் பூச்சி பூசிட்டு இருக்கக்கூடிய மாதிரி 2 ரூம் இருக்குது இந்த வீட்டில். மற்றது கிணறு இருக்குது. கிணறு வந்து நல்ல தண்ணின்னு சொல்லியிருந்தாங்க, பக்கத்தில் கேட்டிருந்தோம். ஆனால் வந்து பாவனையில் இல்லாமல் கிடக்குது, கொஞ்சம் சுத்தம் செய்யணும். மற்றும்படி நல்ல ஒரு அமைப்பான காணி, விசாலமான காணி, காப்பெட் ரோட்டோடு இருக்குது. அதாவது சுன்னாகம் கீரிமலை, அதாவது யாழ்ப்பாணத்துலேருந்து சுன்னாகம் ஊடாக கீரிமலை போகிற பஸ் ரூட்டில் இந்த காணி இருக்குது. காப்பெட் ரோட்டோட எப்படியும் ஒரு 15 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இந்த ரோட்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அளவெட்டியில் எல்லா வசதியுமே கிட்ட கிட்ட வந்துட்டு இந்த காணிலேருந்து 1 கிலோமீட்டருக்குள்ளேயே, அதாவது உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து, ஹாஸ்பிட்டல்லேருந்து, பேங்கு, அதை விட அருணோதயா காலேஜ், அருணாசலம், அதாவது 2 ஸ்கூல் இருக்குது. ஒன்று நேஷனல் ஸ்கூல், அருணோதயா காலேஜ் வந்து சரியாக இந்த காணிலேருந்து ஒரு 800 மீட்டர்லாம் இந்த காணியிலேருந்து இருக்குது. அதை விட உங்களுக்கு வந்து பக்கத்துலேயே கடை வசதியிலேருந்து, பேங்க் வசதியிலேருந்து, ஹாஸ்பிட்டல், பெரிய போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாமே ஒரு 1 கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்குது இந்த காணியிலேருந்து. இப்போ நீங்கள் வீட்டுக்கு பார்க்க உங்களுக்கு விளங்கி இருக்கும். வீடு வந்து அதாவது யூஸ் பண்ணக்கூடிய கண்டிஷன்லாம் இருக்குது. சின்ன சின்ன வேலையில் செய்துட்டு யூஸ் பண்ணக்கூடிய கண்டிஷன்லாம் இருக்குது. 2 ரூம் இருக்குது, ஒரு கிச்சன், அதை விட வெளியிலேயும் ஒரு கிச்சன் மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. வெளியில் ஒரு அதாவது சின்ன ஒரு ஹோல் மாதிரியும் இருக்குது. அதே மாதிரி அவுட்லேயும் ஒரு இடம் ஒன்று விட்டுருக்குறாங்க. அதுவும் வீடியோவிலே காட்டியிருக்கேன் பாருங்கள். நான் சொன்ன மாதிரி தான் இப்போ அளவெட்டியில் ரோட் வந்து போட்டு எல்லாமே நீட்டாக இருக்குது. பஸ் ரோட்டும் இருக்குது. நல்ல ஒரு அமைப்பான காணி. நீங்கள் இந்த காணி சம்மந்தமாக ஓனரோடைய நேரடியாக தொடர்பு கொண்டு விலையில கதைச்சி குறைச்சி வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓனர் வந்து ஃபாரின்லாம் இருக்கிறார். நாங்கள் அந்த நம்பரை டிஸ்பிளேயில் தந்திருக்கிறோம். நீங்கள் அந்த நம்பருக்கே தொடர்பு கொண்டு எந்த ஒரு புரோக்கர் ஃபீஸுகளோ ஏதோ ஒரு மேலதிகமான கட்டணமும் இல்லாமல் இந்த காணியை உங்களால் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக தெளிவாக பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். காணியில் இருக்கிற இந்த வீடு எப்படி கண்டிஷனில் இருக்குது, மற்றது ரோட்டு வியூ வந்து எப்படி இருக்குது என்றது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நாங்கள் தெளிவாக காட்டியிருக்கிறோம். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நேரடியாகவே ஓனரோட தொடர்பு கொண்டு இந்த காணியை பெற்றுக்கொள்ளுங்கள். அதே மாதிரி வேறு வீடியோக்கள் இதே மாதிரி நீங்கள் பார்க்கணுமென்றாலும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெல் பட்டனையும் அமர்த்தி விட்டீங்கன்னா நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். இதே மாதிரி உங்களோட நம்பர்ஸை போட்டு நீங்கள் வந்து உங்களோட லேண்டோ அல்லது ஹவுஸையோ விற்கணுமென்றாலும் கீழே தெரிகிற எங்களோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.